வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் இந்த பெயரில் ஒரு புத்தக வெளியீட்டு விழா நேற்று நடந்துச்சு. இன்னைக்கு ஒரு அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா நடக்குது. நேற்று நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து vijay புத்தகத்தை வெளியிட்டார், அங்கே வாங்கிட்டாங்க. இங்கே வந்து thirumavalavan புத்தகத்தை வெளியிடுகிறார். ஸோ ஆனால் நேற்று நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் vijay கலந்து கொண்ட அந்த புத்தகத்தை வெளியிட்டால முதல் முதலாக அந்த புத்தகத்தை வெளியிடுவது vijay, பெற்றுக்கொள்வது thirumavalavan. அதாவது thirumavalavan வெளியிடுவார், புத்தகத்தை பெற்றுக்கொள்வது vijay அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பிரபகண்டா பண்ணாங்க. ஆனால் உள்ளான விஷயம் என்னன்னா அது அப்படி இல்லை, அது பொய், பொய்யாக ஒரு செய்தியை கட்டமைச்சாங்க. முதல்ல thirumavalavan கிட்ட தேதி கேட்கும் போது அவர்கிட்ட என்ன கேட்டாங்களான்னா, முதலமைச்சர் வெளியிடுகிறார், நீங்க வாங்கிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தான் தேதி கேட்டிருக்காங்க பல மாதங்களுக்கு முன்பாக. பின்னாடி முதலமைச்சர்கிட்ட தேதி கேட்டாங்களா கேட்கலையான்னு தெரியல. அப்புறம் திடீர்னு பார்த்தா முதலமைச்சர் அந்த இடத்துல இருந்து முதலமைச்சர் இல்லை, அதுக்கு பதில் vijay கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. vijay வெளியிடுகிறார், நீங்க வாங்கிக்கிறீங்கன்ற மாதிரி ஒரே மேடையில் திருமாவும் விஜயும் சந்திக்கிறார்கள். அரசியல் சிக்கலே அது உண்டாகிச்சு. ஒரு பத்திரிகை ஒரு பெரிய செய்தி வெளியிட்டாங்க. இது வரைக்கும் அந்த thirumavalavan குறித்ததான முதல் பக்க செய்தி அந்த பத்திரிகை நாளேடு வெளியிட்டதே கிடையாது. அதற்கு காரணம் பல காரணங்கள் உண்டு. அந்த பத்திரிகை வந்து முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை வெளிப்படுத்துகிற பத்திரிகை. அவங்களுக்கு திருமாவளவனை பட்டியலின தலைவராக தான் பார்ப்பாங்க. அவங்க ஒரு அரசியல் தலைவராக, பொது ஜன மக்கள் வெகுஜன அரசியலுக்கான அந்த தலைவராக பார்க்க மாட்டாங்க. பட்டியலினத்தை சேர்ந்த தலைவராக தான் திருமாவளவனை கடைசி வரைக்கும் பார்ப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் திருமாவளவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதல் பக்கத்துல thirumavalavan vijay ஒரே மேடையில்னு பேட்டிலாம் அந்த பெரிய செய்தியெல்லாம் போடுவதற்கான நோக்கம் என்னன்னா இவருடைய அரசியல் சகுனி ஆட்டம். அதான் அந்த பத்திரிகை செஞ்சுதா. அதுக்கப்புறம் அந்த விழா மேடையை விழா கமிட்டின்னு ஒரு ஒரு வெளியீட்டு நிறுவனம், விகடன் நிறுவனம், அது பேர் சொல்றேன், விகடன் நிறுவனம் தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தினாங்க. அதை வந்து அந்த நிறுவனம் வந்து ஒரு மிகப்பெரிய சகுதியும் வேலையை செஞ்சது. என்னன்னா இந்த மேடையை பயன்படுத்தி விஜயோட மிகப்பெரிய ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி திருமாவளவனை கொண்டு வந்துட்டோம்னா திமுக கூட்டணியை உடைச்சிடலாம், அரசியல் களத்தை சூடு பிடிக்க வச்சிடலாம்னு நினைச்சாங்க. இது இதையெல்லாம் உணர்ந்து கொண்டதால் தான் thirumavalavan இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிட்டார், வரல. கூட்டம் நடப்பதற்கு முன்பாக ஒரு எட்டு பக்க அறிக்கை வெளியிட்டார். ஏன் இந்த கூட்டத்தில் thirumavalavan கலந்து கொள்ளவில்லை? யாதும் அறிந்தோம் அதன் சூதும் அறிந்தோம், ஆகவே இந்த கூட்டத்துல கலந்துக்கலன்றத ஒற்றை வரியில ரொம்ப தெளிவாக இதுல சூது இருக்கு, vijay கலந்துக்கிற விழா மேடையில சூது இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். ஆனால் விகடன் நிறுவனம் வந்து இந்த விழா மேடை விழா குறித்து திருமாவளவனிடம் பேசும்போது, சார் அதுல அரசியல் யாரும் பேச மாட்டாங்க, புத்தகத்தை வெளியிடுறாங்க, அவர் வெளியிடுறார், நீங்க வாங்குறீங்க, அவ்வளவுதான் அப்படின்னு பேசினப்ப சொல்லிதான் தேதி கேட்டிருக்காங்க. ஆனால் நேற்று vijay கலந்து கொண்ட விழா மேடையில எங்கே புத்தகத்தை குறித்ததான பேச்சு இருந்துச்சு, அரசியல் மேடையாக இருந்ததா இல்லையா பார்த்த உங்களுக்கே தெரியும். ஏன்னா ஒரு புத்தக வெளியீட்டு விழால பெரும்பாலும் புத்தகம் வெளியிடுவதற்கு முன்பாகவே யார் கெஸ்ட்டும் அவங்களுக்கு அந்த புதுக்கு போய் கிடைச்சிடும். அவங்க புக்கை ஃபுல்லா பார்த்துருவாங்க. படிச்சுட்டு உள்ள யார் தலையங்கம், யார் என்ன எழுதியிருக்காங்க, கருத்துரையாளருடைய பேட்டிகள் என்னவா இருக்கு, என்ன அந்த சொல்ல வருது, இதனுடைய நோக்கம் என்ன, இத்தனை பக்கத்துல என்னென்ன விஷயம் இருக்கு, எந்த பக்கத்துல எந்த மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு, எந்த கோட்ஸ் புதுசு, இது யாருக்கும் அறியாத தகவல் என்ன இருக்குன்னு அதையெல்லாம் படிச்சுட்டு வந்து அந்த விழா மேடையில ரொம்ப சிலாகித்து பேசுவாங்க. இதுதான் புத்தக வெளியீட்டு விழால சிறப்பு விருந்தினர்கள் பண்ணக்கூடிய வேலை. ஆனா நேத்து புத்தக வெளியீட்டு விழால vijay அந்த புத்தகம் குறித்து ஒரு வரி பேசினாரா? ஒரே ஒரு வார்த்தை பேச, முழுக்க முழுக்க அரசியல் பேசினாரு. திமுக கூட்டணி திட்டினாரு. போற போக்குல பாஜகவுக்கு ஒரு மிதி மீச்சர், அவ்வளவுதான். ஆனா ஒன்றியத்தை ஒரு மிதி மீச்சதுக்கு என்ன ரீசன்னா, அங்க சும்மா பேருக்கு நான் தட்டுற மாதிரி தட்டுறேன், அப்பதான் நான் வந்து எல்லாருக்குமான தலைவரா நான் சீன் போட முடியும், நான் அம்பேத்கர் பேரை வச்சுட்டு பட்டியலின மக்களை ஏமாத்த முடியும், நான் ரொம்ப நல்லவன்னு அங்க காமிக்க முடியும்னு ஒரு அறவேக்காட்டு அரசியலை முன்னெடுத்திருக்கார் vijay. அறவேக்காட்டு அரசியல் தான் இது. ஏன்னா எந்த விழாவுக்கு வந்திருக்குன்னு புரிதல் இல்லாம அந்த விழா விட்டுட்டு மற்ற விஷயங்கள் பேசினா அது அறவேக்காடு அரசியல் இல்லாம வேற என்ன அரசியல்? முழுமையான அரசியல்வாதிகள் அப்படி பேச மாட்டாங்க. ஒரு கூட்டணிக்குள் இருக்கிற ஒருத்தரை எங்க கிட்ட தான் இருக்காரு, அவருடைய நினைவு சிந்தனை எல்லாம் எங்கிட்ட தான் இருக்கு, திமுகவுடைய கட்டுப்பாட்டுல அவர் இருக்காருன்னு ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலம் மேலாக ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவர் இன்னைக்கு வெகுஜன மக்களால் ஏற்கப்பட்டு பொது தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெறுகிற அளவுக்கு செல்வாக்கை உயர்த்திருக்கிற ஜாதி கட்சியாக பார்க்கப்படாமல் பொது கட்சியாக மாறுகிற விடுதலை சிறுத்தைகளை ஒரு கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்கு ஒரு தலைவர் வந்து ஒரு கட்டுப்பாட்டுல இருக்காருன்னு பேசுற ஒரு புரிதல் இல்லாத அறவேக்காட்டு அரசியல் அறிவே அடிப்படை அடிப்படை அரிச்சோடியே தெரியாத ஒருத்தன் தான் அந்த வேலையை செய்வான். அந்த வேலையை தான் vijay செய்திருக்கிறார். அதுவும் வந்து சும்மா சொல்லுங்க, அவருடைய அழுத்தம் எங்களுக்கு புரியுது, அதனாலதான் அவர் இங்க வரல. அவங்க வராம இருந்தாலும் அவருடைய எண்ணங்கள் செயலெல்லாம் இங்கதான் இருக்கும்னு வரவே இல்லைன்ட்டார. நீ ஏன் போய் யாசகம் கேட்கிற? ஏன் ஐயோ என்கிட்ட தான் இருக்காரு, என்கிட்ட தான் இருக்காரு, உங்ககிட்ட எங்க இருக்காரு? எட்டு பக்கத்துக்கு அறிக்கை விட்டு உன்னை வந்து காலில் இருக்கிறத கழட்டி அடிச்சிருக்காரு, அறிவே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. வேற என்ன சொல்லணும்? என்ன எதிர்பார்க்குறீங்க? என்ன நடந்தாலும் நடக்காது. ஆனா thirumavalavan பண்ண ஒரே தப்பு, வரலாற்று பிழை. என்ன பிழை தெரியுமா? அந்த ஆதவன்னு அந்த ஆளை உள்ள சேர்த்தது தான். யார் அவரு? அவருக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? என்ன பெரிய அப்படி அரசியல் குடும்பத்துல வந்துட்டாரு? அவர் எந்த குடும்பம்? பூரா மக்களை சுரண்டி தின்னு கொழுத்த குடும்பம், லாட்ரி சீட்ல தன்னுடைய செல்வாக்கை உயர்த்தி கொண்ட குடும்பம், அடுத்தவருடைய உயிரோடு விளையாடி அவங்களோட உடைமைகளையும் உரிமைகளையும் சொத்துக்களையும் பறிமுதல் பண்ணி சுரண்டி தின்னு கொழுத்த குடும்பத்தினுடைய ஒரு உறுப்பினர் தான் அந்த ஆதவ். அவனும் அப்படியே பரம்பரை பரம்பரையா பணக்காரெல்லாம் கிடையாது. இன்னொரு விஷயம் வந்து உழைத்து முன்னேறினார் குடும்பம்லாம் கிடையாது. இந்த மாதிரி சுரண்டல் லாட்டரியில கொள்ளடிச்ச கும்பல் தான் அந்த கும்பல். அந்த கும்பல்ல இருந்து ஒருத்தரை கூட்டு வந்து விடுதலை சிறுத்தைகள்ல பொறுப்பு கொடுத்ததே பெரிய தப்புங்க. வரலாற்று பிழைனா இது வரைக்கும் அவர் பண்ண அரசியல் நிலைப்பாடுகள்ல thirumavalavan சறுக்கிய ஒரே விஷயம் இந்த ஆதவ கட்சியில சேர்த்தது தான். கட்சியில சேர்த்தது கூட தப்பு இல்லை, பொறுப்பு கொடுத்தாரு பாருங்க, அதுதான் எல்லாருக்கும் ஏத்துக்க முடியாத விஷயம். நானும் அதெல்லாம் உடன்பாடே கிடையாது எனக்கு. ஏன் ஆதவை விட யாரும் திறமையாளர்கள் அந்த கட்சியில இல்லையா? எத்தனையோ பேர் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் நீங்க ஏன் வந்து இன்னும் பல பதவிகள் கொடுத்து உயர்த்தி வச்சிருக்கலாமே? பணம் இருந்ததுன்னா அவங்க கட்சியில அப்ப எல்லா அரசியல் கட்சி மாதிரி தான் நீங்க நடத்துறீங்க. அந்த கேள்வி வரும்ல, வந்துருச்சு. என்னைக்கு ஆதவ் வந்து thirumavalavan கட்சிக்குள்ள உள்ள வந்தாரோ சகுனியாக உள்ள நுழைஞ்சு வேலியில போறதை விட்டு வேட்டியில விட்டுக்கிட்ட கதையா திருமாவளவனுக்கு குடைச்சல் மேல குடைச்சல் தான்.
பேசக்கூடாததெல்லாம் பேசுகிறார், செய்யக்கூடாதெல்லாம் செய்கிறார். ஒருவேளை திருமாவளவனே சொல்லி செய்கிறாருன்னு ஒரு பேச்சு வரும்போது திருமாவளவன் இல்ல இல்ல அது அவருடைய சொந்த கருத்துன்றாரு. ஆனா யாரும் அவர் சொந்த கருத்தா பாக்குறது இல்ல. நேற்றைய புத்தக வெளியீட்டு விழாலையும் வாய்ஸ் ஆஃப் காமர்ஸ்னு ஏதோ ஒரு ஒரு நிறுவனம் நடத்துற மாதிரி அந்த நிறுவனத்தினுடைய நிர்வாகி ஆதவ் இருக்காருன்னு சொன்ன மாதிரியும் சொல்லிட்டு, ஆனா அழைக்கிறவர்கள், பேசுகிறவர்கள், சொல்லுகிறவர்கள் எல்லாருமே விடுதலை சிறுத்தைகளுடைய ஒரு துணை பொதுச் செயலாளர் தான் ஆதவ் அர்ஜுன் தான் பேசுறாங்க. ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கார் இல்லையா, இணை துணை பொதுச் செயலாளர் ரேஞ்சில் இருக்கார் இல்லையா, அதை தானே பேசுறாங்க. அந்த பொறுப்புல இருக்கிறவர் வந்து இங்க நடத்துறாருன்னா விடுதலை சிறுத்தைகள் உடன்பாடு இருக்குன்னு பேசுறாங்கல்ல. இதுதான் திருமாவளவன் செய்த வரலாற்று பிழை. இப்ப கூட அந்த பிழையை திருத்தது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. கட்சியை விட்டு அவரை நீக்கி விடுங்க. ஏன்னா உங்க கட்சி கட்டுப்பாட்டை மீறி அவர் ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. கூட்டணி ஆட்சியை தாண்டி பேசுகிற விஷயத்தை அவர் சொல்றது என்ன சொல்றாருன்னா மன்னர் ஆட்சின்றாரு. அந்த ஆதவுக்கு அடிப்படை அறிவு இல்லை, அரசியல் அறவேக்காடு, பால்வாடி பாய்ன்னு நம்ம எதை வச்சு சொல்றோம்னா பால்வாடி பாய்க்கு தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது எது, மன்னர் ஆட்சினா எது, இந்த புரிதல் இல்லாம பேசுறவன் பால்வாடி பாயா தானே இருக்க முடியும். மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து முதலமைச்சராக மு க ஸ்டாலின் உட்கார வச்சிருக்காங்க. அவர் பதவிக்கு வந்து ரெண்டரை வருஷம் தான் ஆகுது, ரைட்டா? கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையார் தான் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி திமுக அரசு, அதுக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க. வரிசையாக மாறி மாறி ஆட்சிகள் வருது. மன்னர் ஆட்சினா என்ன தெரியுமா? மன்னர் ஆட்சினா வகை வகையா வந்துட்டே இருக்கும். மக்கள் தான் இங்க வந்து தீர்மானிக்கிற சக்தி. மக்கள் தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து உட்கார வைக்கிறாங்க. மன்னர் ஆட்சியில மக்களுக்கு வேலையே கிடையாது. மக்கள் துதிபாடுறதோடு சரி, எல்லாரும் மன்னர் சொல்றதை கேட்டு கம்முன்னு ஆடுவாங்க பாருங்க. சவுத் கொரியால இருக்கு பாருங்க, அது மன்னராட்சி. மன்னராட்சின்னு சொல்லிக்கலாம். அங்கேயும் அங்க வேற யாரும் எதிர்த்துல கேள்வி கேட்டா உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப கொடூரமான தண்டனைகள் வழங்கப்படுது. அங்க மக்கள் வாக்களித்து ஒன்றும் அவங்க ஜெயிக்கிறது இல்லை. வளைகுடா நாடுகள் ஒன்றா மன்னராட்சின்னு சொல்லிக்கலாம், எங்கேயுமே கிடையாது. இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டுல மன்னராட்சின்றதே கிடையாதுங்க. இந்த அடிப்படை அறிவே இல்லாம இவங்க சொல்ற கலைஞர், கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, இதுதான் மன்னராட்சினா. ஏங்க இன்னைக்கு வந்து நேத்து கலைஞர் இருந்தாரு. கலைஞர் இருக்கும் போதே அம்மையார் ஜெயலலிதா வெற்றி பெறாங்க. அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதா அதிமுக ஆட்சி இருக்கு, தொடர்ந்து இருக்கு. அடுத்த முறையும் அதிமுக தான் வெற்றி பெறுது. மன்னராட்சினா எப்படி அதிமுக ஜெயிக்கும்? கலைஞர் தானே தொடர்ந்து இருக்க முடியும். கலைஞருக்கு பின்னாடி அவர் தானே மன்னர்ல மன்னராக தான் இருக்க முடியும். அதுக்கப்புறம் அவங்க தொடர ஆட்கள் தான் இருக்க முடியும். இங்க அப்படி இல்லையே. வாக்காளர்கள் யாரை முன்னிறுத்துகிறார்களோ, வாக்காளர்கள் யாருக்கு வாக்கு போடுறாங்க அதை ஜெயிக்க முடியும். இந்த அடிப்படையே ஒரு இல்லாம பால்வாடி பாய் யாதவ் ஏதோ லூசுத்தனமா, கேனத்தனமா, கிறுக்குத்தனமா ஒரு மேடை கடிச்சிச்சு மைக் அடிச்சிச்சுன்னு பேசினா, மன்னராட்சின்னு பேசினா, அதற்கு பிறகும் இந்த விடுதலை சிறுத்தைகள் அந்த ஆதரவு வச்சிருந்தீங்கன்னா திருமாவளவனுக்கு இதை விட அவமானம் வேற எதுவும் கிடையாது. தூக்கி வெளியே போடுங்க. அப்போவாது நீங்க நேர்மையாளர்னு மத்தவங்க புரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் அவரை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன பேசுவாங்க தெரியுமா? அப்ப ஆதவ அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் பல கோடி ரூபாயை நிதியாக கொடுத்திருக்காரு, திருமாவளவனுக்கு போயிட்ட கவனிச்சிட்டாரு, அதனால அவரை வெளியே அனுப்பாம அவர் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்காருன்னு பேசுவாங்க. இந்த அவமானம் தேவையா உங்களுக்கு? அதனால அவரை தூக்கி வெளியே போறது உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். நேற்றைய கூட்டத்துல விஜயினுடைய பேச்சினுடைய சாராம்சம் முழுக்க முழுக்க திமுக மீது வன்மம் வைத்து திமுகவை ஒட்டுமொத்தமாக அட்டாக் பண்ற மேடையாக தான் அதை பயன்படுத்திக்கிட்டாரு. அந்த மேடையில அம்பேத்கர் பெயரை வைத்து பட்டியலின மக்களை ஏமாற்றுகிற வேலையை செய்யறார். மோடி செய்யற அதே வேலையை தான் இவர் செய்யறார். மோடி என்ன செய்வார் தெரியுமா? அம்பேத்கர் வந்து கடவுளை போன்றவர்னு சொல்லுவார். அதை பார்த்த உடனே பட்டியலின மக்கள், ஆஹா, நாம் வணங்குகிற அம்பேத்கரை கடவுள்னு மோடி சொல்லிட்டார், அப்ப மோடி தான் நமக்கான தலைவர்னு அதை நம்பி பட்டியலின மக்கள் விட்டில் பூச்சி மாதிரி போறாங்க. அங்க கிட்ட போன பிறகுதான் வெளிச்சத்துல ரக்கைகள் உதிர்ந்து விட்டில் பூச்சிகள் ஒண்ணுமில்லாம அன்னைக்கு அவர்கள் இரையாகி போகுது. அதுதான் மோடி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே வேலைதான் vijay வந்து ஆரம்பிச்சிருக்காரு. பட்டியலின மக்களுக்காக உழைக்கிற தலைவர் மாதிரி தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்கிறார். இந்த மாய பிம்பத்தை, ஏமாத்து வேலையை, மோசடித்தனத்தை, முள்ளமாரித்தனத்தை மக்கள் புரிஞ்சுப்பாங்க. விரைவில் அதற்கான விடை அவங்களுக்கு கிடைக்கும். இன்னும் எலைட் அரசியலும் கார்பரேட் அரசியலும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற விஜயால் களத்துல இறங்கி சேத்துல கால வைக்கவே பயப்படுறீங்களே, நீங்க எப்படி போய் அரசியல் நடத்த முடியும்? நீங்க வந்து உங்க வீட்டுக்கு வர வச்சு பனையூர் பங்களால கூப்பிட்டு அரிசி பருப்பு கொடுத்துட்டா எல்லாருக்கும் நிதி போய் கிடைச்சிருச்சு, உதவி கிடைச்சி நம்பிட முடியுமா? விழுப்புரம் இன்னைக்கு வந்து தத்தளிக்குது. திருவண்ணாமலையில மலைச்சரிவு ஏற்பட்டு ஏழு பேர் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மண்ணோடு மண்ணா மக்கி போய் அவங்க இறந்து போயிட்டாங்க. களத்துல களமாட வேண்டியவர் அங்க போய் ஏன்டா செய்யலன்னு நம்ம கேள்வி கேட்டா அதற்கு முட்டு கொடுக்குற தற்குறி ரசிகர்கள், எல்லாரையும் சொல்ல மாட்டாங்க, குறிப்பிட்ட சில தற்குறி ரசிகர்கள் கீழே வந்து கமெண்ட் போடுது, ஆபாச கமெண்ட். அட அறிவு கட்ட அறவே காட்டுகளா, கண்ணாடியில நீங்களே பண்ணிக்கிற விஷயம்தான். இந்த வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவார், அந்த கரடி பொம்மை என்ன விலை அப்படின்னு கேட்பாரு. ஏன்டா முட்டா பையில பொம்மை விற்கிறவன் சொல்லுவான், அது அது கண்ணாடிடான்வாரு. ஆனா நம்ம மூஞ்சி அப்படி தெரியுதுன்னு வரல. அந்த மாதிரி தான் நீங்க நீங்க என்ன செய்றீங்களோ அது உங்களுக்கான விஷயம்தான். அது எனக்கு எந்த வருத்தமோ விஷயமோ இல்லை. விஜயும் அதே மாதிரிதான். vijay வந்து எங்கே எதை பேச வேண்டும் என்று இடம் பொருள் தெரியாமையே பேசிட்டு அசிங்கப்படுது விஜயனுடைய வேலையாவே இருக்கு. ஏற்கனவே ஒரு முறை கூட்டணி ஆட்சின்னு பேசுனதுக்கு வாயிலேயே மிதிச்சாரு திருமாவளவன். இப்ப அவரை வந்து மனசாட்சி இங்க இருக்கு, அந்த சாட்சி இங்க இருக்கு, வெள்ளை பூண்டு இங்க இருக்கு, வெங்காய பூண்டு இங்க இருக்குன்னு பேசுறீங்க. இதற்கு அவர் எங்கெல்லாம் மிதிக்க போறாருன்னு தெரியல. போக போக நிறைய விஷயங்கள் நடக்கும். vijay வந்து அரசியல் நடத்தல, சதுரங்க வேட்டையில சகுனியாக செயல்படுகிறார். பகடக்காயா அவரை பயன்படுத்துறாங்க. இது அரசியல் முதிர்ச்சி பெற்றவர்கள் செய்யற வேலை இல்லை. உங்களுக்கு தான் அரசியல் தெரியாது. நீ பால்வாடி, பால்வாடிக்கு வேற என்ன தெரியும்? பால்வாடி பால்வாடி ஒன்னாதான் சேர முடியும். அதாவது எந்த பால்வாடி? ஆதவ் ஒரு பால்வாடி, vijay ஒரு பால்வாடி. இந்த ரெண்டு பால்வாடி பாய்ஸும் ஒன்னாதான் சேர்ந்து இனி வளர்ந்துங்க, அரசியல் கத்துங்க. இந்த இருபத்தாறு இல்ல சொல்றாரு, இருமா போடு இருநூறு சொல்கிறவர்களை மக்கள் வந்து மைனஸ் ஆக்குவார்கள். இது வந்து சினிமா கொண்டாந்த பஞ்சு எடுபடும், அரசியல் எடுபடாது. இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தவங்க தான் நாற்பதும் நமதே, நாங்க தான் எல்லாமே, நாங்க காணா போயிட்டாங்க. ஆனால் அப்படி குறிப்பிட்டவர்களை மக்கள் வந்து நாற்பதும் உங்களுக்கு தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அதுதான் இன்னைக்கு வந்து யதார்த்தமான நிலையா இருக்கு. அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை சரியா பயன்படுத்திக்காம போனா இருபத்தாறுல அவர்களுக்கு பலவீனம் தான் ஏற்படும். ஆனா விஜய்க்கு பலம் கிடைக்குமானா சத்தியமே கிடைக்காது. இந்த இருபத்தாறு இல்ல, இன்னும் எழுபத்தாறு ஆண்டுகள் ஆனாலும் vijay பால்வாடி பாயா தான் இருப்பார். அரசியல் எல்லாம் உட்கார்ந்து உடனடியா முதல் நாற்காலியெல்லாம் கனவு கனவா தான் இருக்கும். அதிகாரத்துக்கெல்லாம் வரவே முடியாது. முதல்ல களத்துல அரசியல் கத்துக்குங்க, நாகரிகமா பேச கத்துக்குங்க, யாரை என்ன சொல்லணும், எந்த இடத்துல. எட்டு பக்கம் அறிக்கை கொடுத்த பிறகு ஒரு ஒரு அரசியல் தலைவரை முப்பது வருஷம் அரசியல் இருக்கிறவரை மக்களால் கொண்டாடப்படுகிற ஒருத்தரை வந்து அவர் எங்க கிட்ட தான் இருக்காருன்னு கூட்டணிக்குள் இருப்பவரை பிரித்து எடுக்கிற பிரித்தாளும் சூழ்ச்சியை தான் அவர் வந்து வெளிப்படுத்தி இருக்காரு. அப்ப அடிப்படையில விஜய்க்கு அறிவு இல்லை, அரசியல் அறிவு இல்லை. இந்த மாதிரி கம்ஃபர்ட் ஜோன் அரசியல் பண்ணாருன்னா எங்க உருப்படும், எங்க விளங்கும்? வாய்ப்பே இல்லை. சோ இதெல்லாம் உணர்ந்ததுனாலதான் திருமாவளவன் அந்த கூட்டத்துக்கு கலந்துக்கல. இன்னும் என்னென்ன அரசியல் கூத்துக்களை விஜயை வைத்து இந்த இந்த பாசிச கும்பல் செய்ய போதோ, அதற்கு எப்படி vijay துணை போற போறாரோ. ஆதவ அர்ஜுனா ஏன் திடீர்னு இந்த வேலை செய்யறாருன்னா அவருக்கு இடியினுடைய நெருக்கடி இருக்கு. இடி அவருக்கு கழுத்துல கத்தி வச்சிருக்கு. அதனால தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக விடுதலை சிறுத்தைகளை பலி கொடுப்பதற்கு தயாராயிட்டார். திருமாவளவன் புரிந்து கொண்டால், உணர்ந்து கொண்டால் நல்லது. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.